Welcome to Vijay Raji vlogs. இப்போ எங்கே போகிறோன்னா, அடிக்கிற வெயில் தாங்க முடியல. நாங்கள் இது வரைக்கும் நிறைய இடத்துக்கு போகலாம், அங்கே போகலாம், இங்கே போகலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் போனதில்லை. அதனால என்ன பண்ணுவோம், சும்மா சுற்றினே இருப்போம். திடீர்னு பசங்களாம் டேய் ஃபோன் பண்ணி இங்கே போகலாமான்னு சொல்லி திடீர்னு முடிவு பண்ணி போன தான் இந்த இடம். எங்கே போகிறோம்னா பழவேற்காடு. ரெண்டு காடி, ரெண்டுமே ஃப்ளண்டரு எடுத்துக்கின்னு நாங்கள் 4 பேர். வாங்கடா வாங்கடா, என்னடா. ஓகே, நாங்கள் 4 பேர் தான் பழவேற்காடுக்கு தெறிக்க வர்றோம்.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Everything I do so instinctive and so passionate. Every word I move so descriptive like an adjective. I got a vendetta against people who patented being negative when you should be.
Hi guys, ஒரு வழியா பழவேற்காடு ரீச் ஆயிட்டோம். என்னடா மூஞ்சி இப்படி வச்சுருக்கிறீங்க சோகமா? ஏதாவது பண்ணுங்கடா பண்ணா.
ஆமா, ரீச் ஆயிட்டோம்.
எங்களுக்கு ஒரு தரமான எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, இது மாதிரி விவோ மொபைல் தான் எடுத்திருந்தேன். இப்போ பயங்கரமான ஃபோன் ஒன்று வச்சிருக்கு மச்சான் ஃபோனு. அதெல்லாம் வீடியோ எடுத்துன்னு இருக்கோம். தரமா இருக்கு வீடியோ ஃபோட்டோ எல்லாமே. என்ன பண்ற வந்த மைக் எது புடுங்கத்தை வச்சுருக்கிறீங்க?
13 Pro.
பயங்கரமா இருக்கு ஃபோனு. கேமரா எடுக்கிறோம்.
அதுவும் இல்லாம வரும்போது தரமான சம்பவம் பண்ணோம்.
என்ன சம்பவம் சொல்லு?
யாருல பெண்டு போட்டது?
பெண்ல போட்டது. அதெல்லாம் வேணாம், வீட்டுல திட்டுவாங்களே.
போடு, அதெல்லாம்
யாருல கொஞ்சம் என்ன பறக்க விட்டா.
ஏ போடு, ஏ போடு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஸ்பீட் பிரேக். ஏய் இரு, நான் போடுறேன்.
ஏ போடு.
நீ ஏன் பண்ற? நான் போடுற ஆட்டம். இந்த நாய் ஸ்பீட் பிரேக் பார்த்தது இல்லையான்னு தெரியல, செம்ம ஸ்பீடு. நான் ஹைட்ல பறந்து வந்து உக்காறேன். வேற சமோசாடா? இது என்னது இது? சமோசான்றேன். ஆ, ஓகே. இதோ இதோ கொடுங்கண்ணா. அதுதான்டா. டேய் நீ தான்டா, ஏன்டா என்ன மட்டும் எடுத்துங்கிற? அது நான் அந்த ஆ ஆ எதுன்றா?
ஒரு 5 வாங்க வேண்டியது.
5 எவ்வளோண்ணா இது? 2 ரூபா. 5 ஓகே. அப்படியே தண்ணி பாட்டில் ஒன்று கொடுத்துருங்கண்ணா, 1 லிட்டரு. கூலிங் கொடுத்துருங்கண்ணா. தண்டர் ஃப்ரெஷ் ஒரு 5 கொடுத்துருங்க.
ஹாய் காய்ஸ், எப்படியோ வந்துட்டோம். எங்க இருக்குன்னா ஃபுல்லா சுத்தி மண்ணு, பைக்கே போல. நான் பண்றோம், தள்ளி
முருகிறான் முருகிறான் முறுக்கினே இருக்கிறான்.
நிறுத்தி தள்ளி தான் போனோம் வண்டியை.
ஆமா, இதுல வேற வாட்டர் வேற.
நல்லா கூட இல்லையா, டேஸ்ட் இல்லையா, ஏமாத்தி ஊத்திட்டாங்க. வாங்கிட்டேன். நான் இப்ப எங்க வந்திருக்கேன்னா, ரைட் சைடுல பாத்தீங்கன்னா சிவன் கோயில், பழவேற்காடு சிவன் கோயில். லெஃப்ட் சைடுல பாத்தீங்கன்னா லைட் ஹவுஸ். ரெண்டுத்துக்கும் நடுவுல தனிக்க
இந்த ஓல்டு மேப்லயே அதே கீழே இருக்கும்,
கீழே இருக்கும் அப்படின்னு சொல்றான்.
புலிக்காட்டுன்னு ஒரு லேக் இருக்கும். அதுதான் இங்க பழவேற்காடுன்னு சொல்றாங்க.
அப்படியா? ஏ, அதெல்லாம் எனக்கு தெரியாது சொல்றேன். வேற என்னென்ன தெரியும் உனக்கு பழவேற்காட்டை பத்தி?
இது வந்து இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க புலிகாட் லேக்.
புலிகாட் லேக்.
ஆனா தமிழ்ல பழவேற்காடு. என்ன மீனிங் இல்லாம வச்சிருக்காங்க பாருங்க.
இந்த வண்ணார்பேட்டை, வசந்தன்பேட்டை,
அது போலதான்.
அவ்வளவுதான்.
ஆனா இங்க வந்து புலிகாட் லேக்
புளி மட்டும் இருக்காது, உள்ள உப்பா இருக்கு.
அதே போல ரெட்டிஸ் கூட செங்குன்றம் சொல்றாங்க பாத்தியா, அதான் வித்தியாசமே இல்லாம வைக்கிறாங்க பேரு.
இப்ப எதுக்குடா பழவேற்காட்டுக்கு வந்தா சம்மந்தமே இல்லாம செங்குன்றலாம் போயின்னு இருக்கிறான்.
சொல்ற உதாரணத்துக்கு
ஆஹா, வர மாதிரி வர மாதிரி வர மாதிரி.
அந்த
காட்டுறேன் காட்டுறேன், கிட்ட போயிட்டு காட்டுறேன்.
பாருங்க, தள்ளி போறாங்க தள்ளி போறாங்க தள்ளி போயிட்டே இருக்கானுங்க.
ஒண்ணு என்ன தெரியுமா, தண்ணியில அச்சின்னு போனா கூட ஹெல்ப் பண்றதுக்கு யாருமே இல்லை இங்க.
ஆமா, இங்க போலீஸ் இல்ல.
டேய், வண்டி ஆஃப் பண்ணி தள்ளு போடா, அப்புறமா நம்ம கசகி தள்ளி தான் போக முடியும். ஐயோ ஐயோ, அப்பா, வேற மாதிரி தண்ணி,
வேற மாதிரி பாருங்க,
யாருமே இல்ல. நேரா பிடிக்க மாட்டேடா பையில ஒரு தர்பூசணி எடுத்து வந்து இப்படி வெயிட் பண்ணீங்களா?
நல்லா இருக்கு தண்ணி
வெயில் அடிக்கிற வெயில சாப்பிடலான்னு பார்த்தா வச்சிட்டானுங்கப்பா.
ஏ, அவன் இப்ப கையை வச்சுட்டா, புடி கையை வச்சுட்டா, லாஸ்ட்ல புடிக்கல அவன்.
பரவாயில்ல, யாருமே இல்லைன்னு அங்கங்க லாஸ்ட் லாஸ்ட் மூலை மூல ஆளுங்க இருக்காங்க பாருங்க.
போட்ட
வர்ற மாதிரி தரோம்.
வேற மாதிரி பயங்கரமா இருக்கு. ஆளுங்க வந்து அங்க லைட் ஹவுஸ் அங்க இருக்கு. லைட் ஹவுஸ்ல ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் போனா இந்த பக்கம் யாருமே இல்ல. ஒரே ஒரு லவ் ஜோடியா இல்லைன்னா ரெண்டு பேர் என்ன பண்றாங்க?
10 கிலோமீட்டர் போனா எண்ணூர் போர்ட்.
எண்ணூறு போட்டா? போர்ட்டா? எண்ணூர் போர்ட்டா? என்ஜாய் தான். ஆஹா, ஓஹோ, நான் கடல் மேல மிதக்குறேன், நீ ஏங்க?
புனிதமான தண்ணி.
ஏய், வரா, ஏய் வரமுடா. டேய், கால் தட்டு வரமுடா. அலை தெரியுதுடா. என்னடா அலை தெரியல, அலை வருது பாரு. ஆஹா. சொந்தம் தையிட தையிட தையிட, ஓ தையிட தையிட தையிடா போட்டுடா. சிக்கா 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 சிக்கா. வா, நீ என்னடா அங்க போலாம் என்ன, இப்ப இங்கே குளிக்கலாமான்னு கேக்குற?
சரி வா போலாம் வா.
போலாமா?
ரெடி வா போலாம் வா.
ஏதாவது பேசு, டாட்டா காட்டினா மட்டும் போதாது தம்பி.
இப்படி இருக்கு போறா.
ஸ்லைடு.
ரெண்டு ரதம் நிக்குது பாருங்க.
ரதமா ஏண்டா, ரதம் சொன்னா மட்டும் பத்தாது. ரதத்தை எப்படி பார்த்துக்கோங்களோ அது போல பார்த்துக்கணும். கொஞ்ச நேரத்துக்கு முன்ன மண்ணில் அவனை புதைச்சிட்டு இருப்பேன். இப்போ நடனா ரதம் இல்லையா படா வெண்ண.
குழந்தை இதோ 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 சுட்டி குழந்தை. எதுக்கு ஊந்துக்கு செத்துட்டு பாரு. கபடி விளையாடலாமாடா? கபடி விளையாடலாமா தம்பி? இதெல்லாம் வேணாப்பா. ஓ வேணாடா மான ஃப்ரெண்டு. அவெல்லாம் வண்டி போச்சு போ, போச்சு போச்சு, பாலா போச்சு போச்சு போச்சு, பாலா போச்சு, வண்டி மூஞ்சி போச்சு. தள்ளுங்கடா, டேய் போடா, தள்ளுடா தள்ளுடா. தர்பூசணி வச்சிடறா இல்லைண்டா. அல்ல சொல்லு சதுரு பண்ணா தேவையில்லாத வண்டியை எங்க எதிர பில்டப் காட்டுறேன்ட்டு அதுல இறக்கி எடுத்து வண்டி பாலா போச்சு மண்ணா ஆச்சுன்னு துவச்சுன்னுக்குறான்.
ஏய் சயின்டிஸ்ட்.
அதாவது
என்ன வடையா? மசால் வடை, மசால்.
தண்ணி அச்சுன்னு போயிட்டு என்ன பண்ண போறோம்னு தெரியல. அதனால பசங்களாம் சொல்லி அந்த பணம் கூட்டமா ஒரு இடம் இருக்கு, லைட் ஹவுஸ் நேரா.
ஜூம் பண்ணி
அதனால அங்க போயிட்டு குளிலாம் வாங்க போலான்னு நினைக்கிறோம்.
ப்ரோ, தெரியும் ப்ரோ, ஜூம் பண்ணி காட்டுங்க ப்ரோ.
இவ்வளவு தொழு அங்கிருந்து பெட்ரோல் கர்றனாயி. அக்கா சூர்யாக்கா, உங்க பையன் பண்றதா பாருங்க அக்கா, உங்க பையன் பாருங்க அக்கா, தண்ணியில வந்துட்டாங்க. தண்ணியில இவ்வளவு நேரம் ஆட்டம் போட்டுருந்தாங்க. நாங்களே வேணான்னு கரையில ஒழுங்கா உக்காந்துருக்கோம். தண்ணியில போய் ஆடுனுக்குறான் தலைவன். நான் இருமுறான் பாத்துங்க. வீட்டுக்கு எல்லாம் வச்சு வந்து வச்சு செய்யுங்க. அதனால நாங்க இங்க இருந்து எல்லாரும் கிளம்பி அந்த இடத்துக்கு போறோம். போயிட்டு அங்க போயிட்டு வீடு எடுக்கிறோம். என்ன அது நிறைய பேர் இருக்கானுங்க. எனக்கு ஒண்ணு விஷயத்துக்கோசம் வர சொல்றானுங்க, புரியுது. ஓ உங்க பையன் பாருங்க, அவ்வளவு அது வேலை. முன்னாடி ஒரு நாய் போயின்னு இருக்கு. அந்த நாய் என்ன பண்ணிச்சு, இங்க இருந்து யாருமே இருக்க மாட்டாங்க, ஜாலியா இருக்கும், நம்ம மட்டும் ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லி கூப்பிட்டு வந்து கடைசியில எங்க கூப்பிட்டு வந்து பத்தியாது வண்டி கரமா போக மாட்டேது. ஸ்டார்ட் பண்ணி கீர் போட்டு ரேஸ் பண்ணின்னு இருக்கோம். ஐயோ ஐயோ, நாங்க அப்பவே அங்க லைட் ஹவுஸ் அண்டு போற மாதிரி தான் பிளானு. அவனா சொன்னாங்க வேணாம் இங்க போலாம் அப்படின்ட்டு இங்க கூப்பிட்டு வந்தான். இங்க நடான்னா இந்த நிலைமை. போய் சும்மா தண்ணியில காலை மட்டும் வச்சுக்கின்னு உக்காந்து பேசிட்டு வரோம். கபடி விளையாடுறோம் போல கோடுலாம் போட்டோம். எல்லாம் வேஸ்ட். போட்டது பாதி இங்கேயே காலியாயிடும் போல. வார நம்பர் ஒரு வெளி கிளம்பியது. கிளம்பி வந்துட்டோம் காய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், நண்பா அண்ட் நண்பீஸ் எல்லாம் இஸ் கிளம்பி வரல. இன்னும் இங்கே தான் தெரிஞ்சுன்னு இருக்கோம். வந்து மூச்சு வாங்குது. வாட்டர் மெலன் ஒன்று காலி பண்ணிட்டோம், இன்னும் ஒன்று இருக்கு. இது முடிச்சுட்டு அங்கே போகிறோம். வர்றாத
தண்டா.
வர்றா கும்பு.
ஏய் ஒன்னா வருடா.
ஏய் இங்க வாடா, இங்க வாடா. அதான்
யாரு ப்ரோ அவன்?
வர்றா வர்றா.
ரெடி 1 2 போடு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
சல்மான் கான்
பைக்
வண்டி நாஸ்த பண்ணிட்டானுங்கடா.
நல்லா வெயில பழம்.
இராண்டா குரங்கு.
எனக்கு லைட்டா தானே போடும்.
இதுடா போன் வச்சிரா, கட் பண்ணிட்டு இது மேல வச்சிரா. என் சலத்தை நாஸ்தி படுத்திட்டானுங்கப்பா. தர்பூசணி உடைக்கிறதுக்கு இடமாடா இது. நான் தான் உடைக்க சொன்னேன், ஆனா இந்த அளவா ஒன்றும் எனக்கு தெரியாது.
எங்க நைனாட்ட உள்ளது.
நைனா டவுலாம் இப்போ உங்க வீட்டுலாம் பார்க்க போறாங்க. அக்கா நாங்களாம் இந்த டவுலு கேட்கல, அவனே தான் டவுல் இருக்கு பாரு எடுத்து தொடங்கினான்.
டேய்
அவன் பாரு எங்க மூக்கெல்லாம் விட்டுக்கிறான்.
என்ன பண்ணிக்கிற?
அதுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை எங்களுக்கும்.
ஒட்ட போது துணி பிச பிசன்னு பைக்ல உட்கார முடியாது. பாரு
ரெண்டு ஹீரோஸ்.
பைக்ல வர 20 பீஸ்.
என்ன குறுகுறுன்னு பாக்குற?
யாராது யாராது யாராது?
யாரா அந்த பையன்?
ஹலோ காய்ஸ், ஒரு வழியா அங்கேருந்து இங்கே வந்துட்டோம். ஃபுல்லாக ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த இடத்துல வந்து பயமே இல்லாமல் தைரியமாக குளிக்கலாம். அதனால ஒரு பக்கம் சீக்கிரமா குளிச்சுட்டு வீட்டுக்கு போலான்றானுங்க. இது வேற பேசிட்டு விளையாட்டு போலான்னு நான் சொல்றேன்.
ஆட்டாம பிடிப்பா கேமரா.
பேச பிடிக்காதுப்பா, என்ன கலந்துப்பா கேமராமேனா வேலைக்கு இல்லை. எங்களோட கேமராமேன் தான். இனிமேல் எல்லா வீடியோக்கும் தான் கேமரா பண்ண போறான். என்னடா சைலண்டா இருக்க?
ஏய் லைட்டானா ரியாக்ஷன் குடுடா டேய், அப்படியே சொல்ல மாட்டேங்கிற.
ஏதோ ரியாக்ஷன்
நீதான் எனக்கு கேமரா பிடிச்சா பேசுறாங்க.
ஆளை தவிர மீதி எல்லாத்தையும் கரெக்டா.
கேமரா.
இப்ப மட்டும் பேசுறியா?
ஏ ஆமாடா பேசுறான்டா, நல்லா நல்லா பேசுறான்டா.
ஆ
கிரிக்கெட் மீட்டு
சரி ஓகே, வாங்க போய் குளிக்கலாம். பேசி டைம் வேஸ்ட் பண்ண இருந்தேன்.
வந்தோம் போனோம், திரும்பியும் வந்தோம், திரும்பியும் குளிக்கிறோம், உக்காந்து பேசுறோம், குளிச்சுட்டு போறான்றோம். இது என்னத்துக்கு vlog?
அதுவும் ஒரு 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 டிராவல் பண்ணி வரோம்.
இது பேசுறதுக்கே கஷ்டமாகுது எனக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம். பேசுறதுக்கு ஒரு ஷை டைப் பாரு எல்லாருமே. அதனால கூச்ச போறாங்க. போக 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 பசங்க செட் ஆகிட்டாங்கன்னா நல்லா பேச ஆரம்பிச்சிருவானுங்க எல்லாருமே. சரியா?
அவ்வளோதான் காய்ஸ், குளிச்சுட்டு
அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துன்னு பாத்துக்க எனக்கோசம்.
வெறுத்து போயிட்டான் இப்பயே.
இந்த நாய் பாருங்க, இந்த நாய்க்கு குளிச்சுட்டு சீக்கிரமா வீட்டுக்கு ஓடணும். வீட்டுல அப்படி என்னதான் வேலை இருக்குன்னு தெரியல. முக்கியமான ஏதோ வேலை விட்டு வந்த மாதிரி சொல்லுங்கிறான். என்ன பாக்குற நீ? ஆவும் இல்லையாடா? ஓகே,
சரி காய்ஸ், குளிச்சுட்டு வீடியோ போறோம்.
வீடியோ போடுறோம். Hi guys சொல்லு.
hi guys,
ஹாய் காய்ஸ், நான் தான் உங்க தேவா. என் தம்பி ஜெயிலர் படத்துல ஒரு பாட்டு பாட போறான். அலப்புறம் கலப்புறம் வந்தா பாருடா, வா அலப்புறம் கலப்புறம் வந்தா பாருடா.
ஹாய் காய்ஸ், இப்பதான் குளிச்சுட்டு வந்தோம்.
ஆ
குளிச்சுட்டு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலையா உனக்கு?
ஆ ஆ இவனுக்கு
இந்த பாட்டு எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலையா? அப்படி நான் தான் ஆச்சுனே தெரியல. சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகணும் ஆகணும்னு சொல்றான்.
ஆ
அப்படியே கொஞ்சம் கேளுங்களேன்.
உங்களுடைய கருத்து என்ன மக்களுக்கு கூறுங்கள். சொல்றா. உனக்கு ஃபீலிங் எதனால? இப்ப டைம் வந்து 2:30. இவன் என்ன சொல்றான்னா, இன்னும் ஹாஃப் அன் அவர் குளிச்சுட்டு போகலாம், 3 மணிக்கு இங்க இருந்து கிளம்பலான்றான். இவனுக்கு ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, வீட்டுக்கு போனோம் அர்ஜென்ட்டு, வீட்டுல வேலை இருக்குன்றானுங்க. இவனுக்கு வராமையே இருக்க முடியல.
எனக்கு நான் வேலைன்னு தெரியல, நான் வேலை வீட்டுல.
புரா, அதெல்லாம் பர்சனல் விஷயம், அதெல்லாம் கேட்கக்கூடாது நம்ம. இவனுக்கு மனசு இல்லாம வரான்.
நோ கமெண்ட்ஸ்.
6 வரையா குளிச்சிருப்பான்.
அதனால குளிச்சுட்டு இப்போ ஜம்முன்னு வீட்டுக்கு தான் போக போறோம்.
ஆ பயங்கர செம்ம ஜாலியா இருந்து
போகும்போதோ ஜாலியா இருக்கும், நல்லா சுத்தி பார்த்துட்டு போக வேண்டியதுதான்.
ஆ போக வேண்டியதுதான். அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், வரணும். சும்மா இதான் கடையில் பாத்துங்க, அவ்வளவு வீட்டுக்கு போயிடணும்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.